வணக்கம் நட்புகளே, Megavani audio நாவல் சேனல்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் ஆர்ஜே காமாட்சி. உன் அப்பா எதுக்கு டால்ஸ் ஜுனைலுக்கு வரணும் என உற்சவி புரியாமல் வினவ, யாருக்கு தெரியும் என்று குழப்பத்துடன் அப்புகைப்படத்தை பார்த்தாள். உன் அப்பாவுக்கும் இவங்களுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு கேடி என சஜித் யோசனையுடன் கூற, இருக்கலாம், என் அப்பா கிட்ட கேட்டா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் என்றாள். உடனே உன் அப்பாவை போய் பார்க்கலாம் என ஸ்வரூப் தீவிரத்துடன் கூற அஷிதா விழித்தாள். எதுக்கும் போற வழியில கோவில்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போயிடுவோமா என பயபக்தியுடன் கூற விஹானா ஆச்சரியத்துடன், என்னடி இது உலக அதிசயம், கோவிலுக்கெல்லாம் போறேன்னு சொல்ற என தாடையில் கை வைத்தாள். பின்ன என்னடி, இவனுங்க தேடி போற எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலோ செத்து போயிடுறாங்க. எனக்கு ஏதோ அப்பன்னு சொல்லிக்க அந்த ஆளு மட்டும்தான் இருக்கான். அவனும் செத்துக்கித்து தொலைச்சிடக்கூடாதுல்ல, அதான் காட் கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போடலாம்னு சொன்னேன் என்றாள் பாவமாக. சஜித், உன் வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராதா? அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாது வா என்று அழைக்க ஜோஷித் போனை யோசனையுடன் பார்த்திருந்தான். ஸ்வரூப் அவனை கவனித்து, என்ன ஆச்சுடா என கேட்க, காடனோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சந்தேகப்படுற மாதிரி எதுவும் இல்லடா. அவன் வித்தியாசமா நடந்துகிட்டதுக்கு கூட காரணம் தெரியல. நம்ம ஒண்ணு நினைச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணுனா அது ஒரு வழியில போகுது ஸ்வரா என்றான் எரிச்சலுடன். ஸ்வரூப்பும் பெருமூச்சு விட்டு, வேற வழி இல்ல ஜோ, இந்த கேஸ் இழுத்துட்டு போற வழியில தான் நம்ம போயாகணும். அதுல இருந்து ஒரு சின்ன துரும்பு கிடைச்சாலும் போதும், மொத்த ஆணி வெறியும் பிடிச்சு சுட்டு தள்ளிடலாம் என வெறியுடன் கூறினான். அடுத்ததாக அஷிதாவின் தந்தை நடராஜனை காண்பதற்காக மத்திய சிறைச்சாலைக்கு சென்றனர். ஏற்கனவே அலைபேசியில் இதனை பற்றி ஐஜியிடம் பேசி இருந்ததால் கேள்வி கேளாமல் யார வேணும்னாலும் பாருங்க என்று உள்ளே அனுப்பி இருந்தனர். உள்ளே இருந்த காவலரிடம், சார், நான் நடராஜன்றவரை பார்க்கணும் என்றாள் அஷிதா. அவளை ஏற இறங்க பார்த்தார் அந்த காவலாளி. திருட்டு கேஸ்ல உள்ள வந்த நடராஜ் தானே என அவர் இலக்காரமாக கேட்க அவள் ஆமோதிப்பதாய் தலையசைத்தாள். ஏமா உனக்கு விவரமே தெரியாதா? உன் அப்பா 2 நாளைக்கு முன்னாடி செல்லுக்குள்ள தூக்கு மாட்டி செத்து போயிட்டாரு. அவரு பாடிய உன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டோமே, பொண்ணுன்னு சொல்ற உனக்கே தெரியாதா என்று கேட்டதில் அஷிதா திகைத்து விட்டாள். எந்த பொறுப்புமின்றி தன்னை நிராதரவாக விட்டு சென்றவரை எண்ணி அழக்கூடாது என்ற வீராப்பு இருந்தாலும் கண்கள் தானாக கலங்கி போனது. எந்த அட்ரஸுக்கு என கேட்க வந்தவளுக்கு குரல் கம்மியது. அவளை ஆதரவுடன் பிடித்து கொண்ட உற்சவி, எந்த அட்ரஸுக்கு பாடியை அனுப்புனீங்க என கேட்ட பின்னால் தான் தெரிந்தது தந்தையின் உடலை தனது பெரியப்பாவின் வீட்டிற்கு அனுப்பி இருப்பதை. அதுவும் பெரியப்பா வீட்டு அட்ரஸா டால்ஸ்?
உற்சவி கேட்டதில் தலையை மட்டும் ஆட்டினாள். கண்ணீர் கன்னத்தில் உருண்டோடியது. அவளது கண்ணீரை காண பிடிக்காமல் சஜித் வேறுபுறம் திரும்பிக் கொள்ள ஸ்வரூப்பும் ஜோஷித்தும் சலிப்புடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஸ்வரூப், ரிலாக்ஸ் அஷி என அவளை அமைதிப்படுத்திவிட்டு, அவர் இருந்த செல்ல நான் பார்க்கணும் என்றான். நீங்க எதுக்கு சார் பார்க்கணும் என காவலாளி எகிர, அவர் தூக்குமாட்ட ஏதுவா கயிறு சேர்னு எல்லாத்தையும் கொடுத்து உதவி செஞ்சது யாருன்னு தெரியணும்ல என வெகு நக்கலாக கேட்க அந்த காவலாளியின் முகத்தில் திகைப்பு பரவியது. சார், நீங்க தேவையில்லாம எங்க மேல சந்தேகப்படுறீங்க. இது முழுக்க முழுக்க தற்கொலைதான்னு அவரே கைப்பட எழுதியிருக்காரு என்றதும், எங்க அந்த லெட்டர் என கேட்டான் ஜோஷித். அவர் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே அவர் பாடியோட அனுப்பியாச்சு சார், எதுவா இருந்தாலும் அங்க போய் கேளுங்க என்றதில் அஷிதா, பெரியப்பா வீட்டுல போய் பார்க்கலாம் ஷவி, அப்பாவோட திங்ஸ்ல எதுலயாவது க்ளூ கிடைச்சாலும் கிடைக்கும் என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு பேசியதில் சஜித், போகலாம், நீ முதல்ல நார்மல் ஆகு என்றவன், ஸ்வரா நான் இவளை கூட்டிட்டு போய் குடிக்க ஏதாவது கொடுக்கறேன், நீ விசாரிச்சுட்டு வா என்று அவனது பதிலை எதிர்பாராமல் அஷிதாவின் மறுப்பையும் கணக்கில் எடுக்காமல் தனியே இழுத்து சென்றான். உற்சவிதான் வெகுவாய் குழம்பி, கை கெட்டுறது எதுவுமே வாய் கெட்ட மாட்டேங்குதே என கடுப்புடன் கூற நால்வரும் வெளியில் வந்தனர். ஸ்வரூப் சட்டென, விஹானா, ராகேஷ் சம்பந்தப்பட்ட ஏதாவது உனக்கு ஞாபகம் வந்துச்சா என்றான் கூர்மையுடன். உற்சவி, இதுக்கும் அவனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா டைனோசர்? அவன் தான் செத்துட்டானே என்றால் புரியாமல். எப்படி செத்தான்? ஸ்வரூப் அமைதியுடன் வினவ, நாயா மாறிதான் என இரு பெண்களும் ஒன்றாக கூற, இந்த வியடா சாகிறது அவன்கிட்ட இருந்துதான் ஆரம்பிச்சிச்சு. ஏன் ஊர்க்காரனும் அதே மாதிரி சாகுற அளவுக்கு வந்திருக்குன்னா இதுல லிங்க் இருக்கும்னு தோணலையா உங்களுக்கு என்று அழுத்தத்துடன் கேட்டான். தோணுதுதான். அப்போ இதையெல்லாம் ஏன் பிரீத்தன் செஞ்சிருக்க கூடாது? அவன் தானே ராகேஷோட லிங்க்ல இருந்திருக்கான், அவன் தானே எங்களை திருடவும் ராகேஷ் மூலமா ஏற்பாடு செஞ்சான் என்று அவனை பார்த்தாள் உற்சவி. இருக்கலாம், ஆனா நமக்கு ப்ரூஃப் வேணும், அவனை நெருங்குறதுக்கு வேலிட் ரீசன் இருக்கணும் என்றான் யோசனையாக. வேலிட் ரீசன் இருந்தா மட்டும் நீ அவன் செஞ்ச தப்ப வெளியில சொல்லிடுவியா? என்ன இருந்தாலும் அவன் உன் ரிலேட்டிவ் தானே. வழக்கம் போல அவனை வம்பிழுத்தாள் உற்சவி. அவளை நிதானத்துடன் எக்ஸ்ரே விழிகளால் ஊடுருவியவன், தப்பு செஞ்சது நானா இருந்தா கூட என்ன நானே அழிச்சுக்க தயாராதான் இருப்பேன் என்றவனின் வார்த்தைகளில் அத்தனை அழுத்தம். ஒரு நொடி அவளை மீறி அவன் மீது ரசனை பார்வை வீசியவள், ரப்பர் தரேன் அழைச்சுக்க என உதட்டை சுளித்து அழகு காட்டினாள். அதில் சட்டென நழுவி விழப்போன இதயத்தை இறுக்கி பிடித்து கொண்டான் ஸ்வரூப் அவதேஷ். ஜோஷி தான் இன்வெஸ்டிகேஷன் வழிமாறி போற மாதிரி அப்பப்போ உங்க பேச்சும் புரியாத போக்குலதான் போகுது என இருவரையும் முறைத்தவன், விகா கொஞ்சம் யோசிச்சு பாரு, முக்கியமானதா இல்லனாலும் பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் சொல்லு என்றான் கண்டிப்பாக. ஐயோ உனக்கு புரியல ஜோஷ், என்னையவே அங்க ஒப்புக்கு சப்பானியாதான் வச்சிருந்தான். ஒருத்தன் வாட்ட சாட்டமா வருவான், 2-3 மணி நேரம் எல்லாம் மீட்டிங் போகும். நீங்க சொல்ற பிரீத்தன் அவனாதான் இருப்பான்னு நினைக்கிறேன். அப்ப எல்லாம் என்ன வெறும் டீ வாங்கி கொடுக்கவும் லஞ்ச் வாங்கி கொடுக்கவும் தான் வேலை வாங்குவான். அப்பவும் ஒரு தடவை ஒரு MBA கிராஜுவேட்ட இப்படி டீ கிளாஸ் தூக்க விடுறியே, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கான்னு நான் ராகேஷ் கிட்ட கேட்டேன் என்றதும் ஜோஷி புருவம் சுருக்கி என்ன சொன்னா என கேட்க, அவளோ ரொம்ப நாளா இந்த கடவா பல்லு வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த வலியே இல்ல என்றாள் ஆஸ்வாசமாக. ஜோஷித்தின் மேனி நொடி பொழுதில் இறுங்கிவிட உற்சவியோ, என்னடி சம்பந்தம் இல்லாம பேசுற என்றாள் குழப்பத்துடன். அட, அவன் அடிச்சதுல ஆடிட்டு இருந்த கடவா பல்லு கையோட வந்துருச்சு டால்ஸ் என்றதில் அவளுக்கும் சுறுசுறு என கோபம் பெருகியது. அந்த நாய் நாயா மாதிரி செத்துட்டான், இல்லனா அவனை நானே நாய் மாதிரி தெரு தெருவா அலைய விட்டு சாகடிச்சிருப்பேன். தன்னை மீறி ஜோஷித் நெருப்பை கக்க அவனை விழிவிரித்து பார்த்த விஹானா, அதான் செத்துட்டானே விடு ஜோஷ் என்றும் கூட அவனால் அவனை அடக்க இயலவில்லை. கரங்கள் சிகரெட்டின் உதவியை நாட தனியே சென்று 2 சிகரெட்களை கோபம் கொந்தளிக்க குடித்துவிட்டே வந்தான். இவன் ஏன் திடீர்னு டென்ஷன் ஆகுறான் என புரியாத விஹானா அவன் அருகில் சென்று, நீ எத்தனை சிகரெட் குடிச்சு கேட்டாலும் என்கிட்ட பதில் இல்ல ஜோஷ் என பாவமாக உரைக்க, ஏய் செம்ம கோபத்துல இருக்கேன் போயிடு என்றான் எரிச்சலாக. அவளது முகம் சட்டென சுருங்கிவிட, நிஜமாதான் சொல்றேன் ஜோஷ் என்று அவனை நம்ப வைக்கும் முயற்சியில் இறங்கினாள். அவன் தன்னை நம்ப வேண்டும் என்ற எண்ணமும் ஏன் வந்ததென்று தெரியவில்லை அவளுக்கு. அதான் எங்களை நல்லா சீட் பண்றியே, அதே மாதிரி அவனையும் சீட் பண்ணிட்டு தப்பிச்சிருக்க வேண்டியது தானே, அடி வாங்கிட்டு ஏண்டி அங்க இருந்த என கோபமும் தவிப்பும் ஒருங்கே தோன்ற வினவியவன் விரல்களுக்கு இடையில் பிடித்திருந்த சிகரெட் கையோடு அவளது கன்னத்தை மென்மையுடன் தொட்டு பார்த்தான். அந்த மென்மையை உணராதவள், சூடு வச்சிடாத என அவன் கையை தட்டிவிட்டவள் கன்னத்தையும் நன்றாக தடவி கொடுத்து, இந்த கருமத்தோட என் கன்னத்தை தொடுறியே, ஸ்கின் அலர்ஜி ஆகிட்டா யார் என் மூஞ்சிய பாப்பா என்ற பெரியதொரு கவலை எழ அதில் அத்தனை கோபமும் மறைந்து மெல்ல புன்னகைத்தான் ஜோஷித் அவதேஷ்.
நான் பாக்குறேன், don't worry என குறும்பு மின்ன கூற, ஆ என விழித்தாள் விஹானா. ஐ மீன், நான் உன் ஃப்ரெண்டு தானே, உன் மூஞ்சி எப்படி இருந்தாலும் பாப்பேன் என்று பேச்சை மாற்ற, அது சரி என்றாள் நாக்கை துருத்தி. கேடி, இந்த டீய குடி என்று சுட சுட தேநீரை நீட்டினான் சஜித் அவதேஷ். வேணா சஜி என்றவளின் அழைப்பிலேயே அவள் தன்னிலையில் இல்லை என்பதை உணர்ந்தவன், முதல்ல இத குடிடி, என்னமோ உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்கின அப்பா இறந்துட்ட மாதிரி ஃபீல் பண்ற, இருந்து மட்டும் அந்த ஆள் உனக்கு என்ன செஞ்சான் என்று அவளை திசை திருப்ப முற்பட, ஒண்ணுமே செய்யலதான், ஆனா சொல்லிக்கவாவது அப்பான்னு ஒருத்தர் இருந்தாருல்ல. கண்ணில் நீர் தேங்க கேட்டவளுக்கு என்னவென்று ஆறுதல் உரைப்பதென்று புரியாமல் தவித்து போன சஜித் டீயை ஓரமாக வைத்துவிட்டு அவளது கையை பற்றி கொண்டான். அவளது உள்ளங்கையை தனது உள்ளங்கைக்குள் புதைத்து மற்றொரு கையால் அதனை இறுக்கிக் கொண்டவனுக்கு ஏதேதோ சொல்ல வேண்டும் என்ற ஆவல்தான். ஆனால் எதையும் சொல்ல இயலவில்லை. அதற்கு அவனது மனதில் தெளிவு வேண்டுமே. தொண்டையை கனைத்துக் கொண்டவன், அதான் உன் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, உன்னை அப்படியெல்லாம் விட்டுட மாட்டோம் கேடி என்றான் குரலில் அத்தனை அன்பையும் சேர்த்து. அதில் விழி நிமிர்த்தியவள், நிஜமாவா இந்த வேலை முடிகிற வரதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்னு நீ தானே சொன்ன என சிறுமி போல கேட்டதில் சிவந்த இதழ்களை விரித்து புன்னகைத்தவன், இந்த வேலையெல்லாம் முடிஞ்சாலும் சரி முடியலனாலும் சரி, நீ எப்பவும் என் ஃப்ரெண்டு தான் என அவள் தலையை செல்லமாக கலைத்து விட்டான். அவளது பூமுகம் மலர்ந்ததில் அவனது மனதிலும் ஒரு நிம்மதி. சரி, இத குடிச்சிட்டு வா, அடுத்தடுத்து நிறைய வேலை இருக்கு, இத குடிச்சு ஃப்ரெஷ் ஆகிடு, கமான் என்று அவளை தேற்றிட மீண்டும் அவள் வேண்டாம் என்றாள். நான் சொல்றத கேட்க மாட்டியா கேடி என சலனமற்று அவன் கேட்ட கேள்வியில் என்னவோ பல வருட பழக்கத்துடனான உரிமை மிதந்தது. ஐய, எனக்கு டீ பிடிக்காது, காஃபி சொல்லு காட்சில்லா என்றதில் அவளை முறைத்தவன் மறுக்காமல் காஃபியை வாங்கி கொடுத்தான். அத்தனை சீக்கிரம் உண்மையை ஏற்றுக்கொள்ள இயலவில்லைதான். ஆனாலும் சஜித்தின் வார்த்தையை மீறி வருத்தத்தை இறுக்கி பிடிக்க விரும்பவில்லை அவள். தன்னையும் மதித்து தனக்கு ஆறுதல் கூறுபவனை உதாசீனப்படுத்த இயலவில்லை. ஒரு வழியாய் அனைவரும் அஷிதாவின் பெரியப்பா வீட்டிற்கு சென்றனர். அங்கோ பாடியை மார்ச்சுரிக்கு அனுப்பிவிட்டதாக கூற, அடப்பாவீங்களா, நீங்க போற இடமெல்லாம் பொணமா இருக்குடா என அங்கலாய்த்த உற்சவியை முறைத்த ஸ்வரூப், மார்ச்சுரிக்கு போகலாம் என்று விறுவிறுவென காரை நோக்கி நடந்ததில், காணாம போன பசங்களை தேடி அலைஞ்சது பத்தாதுன்னு பாடிய தேடியும் அலைய விடுறானுங்க என புலம்பியவள், டேய் நில்லுடா என்று அவன் பின்னே ஓடினாள்.
உன் அப்பனோட பணத்தை வீட்டுக்குள்ள விட்டு என் வீட்டை அசுத்தமாக்க எனக்கு பிடிக்கல, அதான் அனாதை போனோம்னு மார்ச்சுரிக்கு அனுப்பிட்டேன் என்ற தனது பெரியப்பா ராமமூர்த்தியின் பேச்சில் அஷிதா திகைத்தாள். உற்சவிக்கும் விஹானாவிற்கும் கோபம் கொழுந்துவிட்டு எரிய, யோ ஓவரா பேசுன உன்னையும் அனாதை பணமா மார்ச்சுரிக்கு அனுப்பிடுவேன் என்று மிரட்டினாள் உற்சவி. அதில் ஆளுங்களை கூட்டிட்டு வந்து கலாட்டா பண்றியா, முதல்ல எல்லாரையும் வெளியில கூட்டிட்டு போ என்று அதற்கும் அஷிதாவையே அதட்ட சஜித்திற்கோ அவரை அடிக்க கரங்கள் துருதுருத்தது. ஸ்வரூப் ராமமூர்த்தியை சலனமின்றி முறைத்து தம்பிகளுக்கு கண்ணை காட்டிவிட்டு காருக்கு செல்ல உற்சவியும் அவன் பின்னே சென்றாள். டேய் நில்லுடா, கையில துப்பாக்கி வச்சிருக்கல, அந்த ஆளை வாயில சுட்டுடு என்ற உற்சவியின் கூற்றில், சிலர் சாகரத்தை விட உயிரோட இருக்கிறதே தண்டனை தாண்டி என்றான் எரிச்சலுடன். அது என்னவோ உண்மைதான் என ஒப்புக்கொண்டவள் அவனது வாடிய வதனத்தை கண்ணெடுக்காமல் பார்த்தாள். இங்கோ சஜித் கையை முறுக்கி சரி செய்தபடி, கலாட்டா பண்றோமா, கலாட்டா பண்றதுனா அர்த்தம் தெரியுமா உனக்கு என ராமமூர்த்தியை இலக்கார நகையுடன் ஏறிட்டு சப்பென அறைந்தான். ஜோஷித் அவனது மறுபக்கம் சென்று, டேய் கலாட்டா செய்யறப்ப தலையிலிருந்து லேசா வச்சான் ரத்தம் வரணும்ல என சந்தேகம் போல கேட்டு அவரது தலையை பிடித்து சுவரில் முட்ட, விஹானா என்னடா லைவ் ஷோ பண்ணிட்டு இருக்கீங்க, கொலை எதுவும் பண்ணிடாதீங்க என பதறினாள். அஷிதாவும் ஜோ சஜி விடுங்க அவர என்று இருவரையும் தடுக்க சஜித் சினத்துடன், வாய மூடிட்டு போய் ஓரமா நில்லுடி, சும்மா இருக்கிற பொண்ண சொரிஞ்சு விட்டு திருட்டு வேலை பாக்க வச்சிருக்கான் என ஆத்திரத்தை கக்க அவனை நகர விடாதவாறு அவனது கையை இறுக்கி பற்றி கொண்டவள், இல்லனா மட்டும் நான் கலெக்டராவ ஆகியிருப்பேன், விடு காட்சில்லா, நம்ம வந்த வேலைய பார்க்கலாம் என்றவள் ராமமூர்த்தியின் மீது கொலைவெறியில் நின்றிருந்த ஜோஷித்தை கண்டு, அடி விகா, அவனை புடிச்சு இழுத்துட்டு வாடி, இவனுங்க அடுத்த மர்டருக்கு பிளான் பண்றானுங்க என சஜித்தை வெளியில் இழுத்து வந்தாள். விஹானாவும், வா ஜோஷ், இந்த ஆளை அப்புறம் பாத்துக்கலாம் என ஜோஷித்தை வலுக்கட்டாயமாக இழுத்தாள். ஒவ்வொரு புதிரையும் கண்டுபிடிக்க முயலும் போதெல்லாம் அனைத்து கதவுகளும் இறுக்கி மூடிக்கொள்கிறதே, செல்லும் இடமெல்லாம் தோல்வி மட்டுமே மிஞ்சுவதை ஸ்வரூப் அவதேஷால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. இதுவரை அடுத்து செய்ய வேண்டிய செயல் என்னவென்று தெரியாமல் நின்றது கிடையாதே. நேரமோ தண்ணீராக செலவாகிக் கொண்டிருக்க உருப்படியாய் தகவல் எதுவும் கிடைக்காமல் தங்களை சுழற்றி அடிக்கும் மர்மத்திற்கான விடையை எப்படி கண்டறிவது என்று புரியாமல் வெகுவாய் குழம்பி போனான்.
அதன் விளைவாக அவனது நெற்றி மத்தியில் சிறு முடிச்சு உருவாகி கண்களில் ஒருவித சோர்வும் மேனியில் சிறு தளர்வும் தென்பட அதனை ஆராய்ச்சி செய்த பெண்ணவள், இப்ப ஏன் நீ வெக்ஸ் ஆகுற டைனோசர்? நம்ம கிட்ட இருக்கிற டீட்டெயில்ஸ வச்சு ஏதாவது கண்டுபிடிக்கலாம். மேகனாவை பத்தி தெரிஞ்சா யூஸ்ஃபுல்லா இருக்கும் என்றாள் யோசனையாக. ஜுவனைல இருந்து தப்பிச்சு போன 15 பேரை பத்தியும் விசாரிக்க சொல்லியிருக்கேன். It eats time. காடன் மாதிரி அடுத்தடுத்து பசங்க சாகறதுக்குள்ள இதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கலனா என சொல்லிக்கொண்டே வந்தவனுக்கு இயலாமையும் ஆத்திரமும் பெருக்கெடுக்க காரின் பேனட்டை நங்கென்று குத்தினான். டேய், காரை உடைச்சிட்டு போயிடாத, இது வேற பிரேக் டவுன் ஆகி சதி செய்ய போகுது என அவன் குத்திய காரினை தடவி கொடுத்தாள் மெல்லமாக. அதில் அவனது கோபம் அவள் புறம் திரும்ப அவளோ உதட்டை சுளித்து, பின்ன என்னடா, கூட ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் பார்க்க நர்ஸ் இருக்கிற சாக்குல அண்ணனும் தம்பியும் ரத்த கலரி ஆக்குறீங்க. இப்ப டென்ஷன் குறையணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, சொல்லட்டா என்றாள் விழிகளை விரித்து. அதனுள் புகுந்து தப்பிக்க முயன்றபடியே சுவாரஸ்யத்துடன் அவன் என்னவென கேட்டதில், முதல்ல நம்ம கொஞ்ச நேரம் தூங்கலாம் என முகத்தை சுருக்க அவன் முறைத்தான். நீ இந்த பவர்னா பத்தி எல்லாம் கேள்விப்பட்டது இல்லையா? கூர்கா படத்துல நம்ம யோகி பாபு தூங்குற மாதிரி நம்மளும் கொஞ்ச நேரம் தூங்குனாதான் மூளை வேலை செய்யும். இப்பவே நீ எனக்கு ரெண்டு ரெண்டாதான் தெரியுற என்றாள் பாவமாக. இறுக்கம் தளர்ந்து மெல்ல புன்னகைத்தவன், மார்ச்சுரிக்கு போயிட்டு வந்து நம்ம ஏற்கனவே தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போயிடலாம் என்னும் போதே மற்றவர்களும் அங்கு வந்தனர். அடுத்ததாக அனைவரும் பிணவரைக்கு செல்ல அஷிதாவிற்கு மனமே சரியில்லை. தந்தையை பார்க்கவும் தோன்றவில்லை. ஆனால் அவள்தானே அடையாளம் காட்ட வரவேண்டும் என்றுணர்ந்து அவர்களுடன் செல்ல சஜித் அவளது கரத்தை விடவே இல்லை. அவளும் அவனை விட்டு நகரவில்லை. என்னவோ இத்தனை நாட்களாக அவனது அண்மையிலேயே இருந்தது போலவும் அத்தனை வருத்தங்களுக்கும் அவனே ஆறுதலாக இருந்தது போலவும் ஒரு பிரம்மை இருவருக்கும். தந்தையை கண்டதும் கண்கள் பணிக்க, என் அப்பாதான் என்றாள். உற்சவி வருத்தத்துடன், நீ வேணும்னா காருக்கு போயேன் டால்ஸ் என்றிட தன்னை சமாளித்துக் கொண்டவள், இல்ல பரவாயில்ல என்று மறுத்தாள். நட்ராஜின் பொருட்களும் அவர்களின் கைக்கு வர அவரே கைப்பட எழுதிய கடிதத்தில் தனக்கு வாழ விருப்பமில்லை எனவும் சாவதே தனக்கு நிரந்தர விடுதலை எனவும் தனது தற்கொலைக்கு முழுக்க முழுக்க அவரே காரணம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதுல பின் குறிப்பு வேற என விஹானா எரிச்சலானாலும் மகளை பற்றிய அக்கறை சிறிதும் இல்லாமல் இப்படி இறந்து விட்டாரே என்றிருந்தது. அஷி, இது உன் அப்பா கையெழுத்து தானே என ஸ்வரூப் புருவம் சுருக்கி கேட்க, அவரோடதான் இருக்கும். நான் அவ்வளவா அவரோட கையெழுத்த பார்த்தது இல்ல ஸ்வரு என்றாள். பின் சிறு டைரி ஒன்றும் இருக்க அதிலும் அவர் செய்த திருட்டு வேலை பற்றியும் சிலரது எண்களையும் எழுதியிருந்தார். அதிலும் பெரியதாக எதுவும் இல்லாது போல இருக்க ஜோஷித் அதனை வாங்கி இலக்கின்றி புரட்டினான். டைரி எழுதி வைக்கிற அளவு அந்த ஆள் நல்லது எதுவும் செஞ்சிருக்க மாட்டாரு, இதுவும் வேஸ்ட் தான் போல என்றபடி இறுதி வரை புரட்ட கடைசி சில பக்கத்தின் நடுவில் சின்னதாய் பிரவுன் நிற செலோ டேப் ஒட்டப்பட்டிருந்தது. இங்கேயே செலோ டேப் போட்டு இருக்காரு என சஜித் வினவ ஸ்வரூப் அதனை எடுத்து பார்த்தான். அந்த செலோ டேப்பின் நடுவில் சிறு அளவிலான சிப் ஒன்று இருக்க அதனை கண்டதும் அனைவரும் பரபரத்தனர். உடனடியாக அனைவரும் ஹோட்டல் அறைக்கு சென்றனர். 2 நாட்களுக்கு முன்பு இங்கிருந்து தப்பித்து செல்ல வேண்டும் என்ற உறுதி இப்போது சுத்தமாக இல்லாமல் போனது 3 பெண்களுக்குமே வியப்புதான். இம்சையாக எண்ணிய பெண்களை தங்களது வெல்விஷர் போன்று நடத்தும் ஆடவர்களுக்கும் அவர்களை எண்ணி வியப்பே பரவியது. ஆனாலும் 6 பேருமே அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அறைக்கு சென்றனர். ஜோஷித் மடிக்கணினியின் மூலம் அந்த சிப்பில் இருக்கும் தகவல்களை எடுக்க முயல உற்சவிதான், ஜெயில இருக்கிறவருக்கு இந்த சிப் எங்கிருந்து கிடைச்சிருக்கும் என யோசனையுடன் கேட்க அதே சந்தேகம் அனைவருக்குமே எழுந்தது. எங்க அப்பாவே 5ஆம் கிளாஸ் ஃபெயிலு டால்ஸ், அவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் என அஷிதா குழம்ப, யாருக்கு தெரியும், ஒருவேளை உன் அப்பா அண்டர் கவர் டானா இருக்கலாம்ல என்றாள் விஹானா. அந்த ஆளு குடிச்சா அண்டர் வேறையே ஒழுங்கா கட்ட மாட்டான், நீ வேற ஏண்டி என முறைத்திட விஹானா அசடு வழிந்தாள். அதற்குள் சிப்பில் இருந்த விவரங்களை டீகோட் செய்தான் ஜோஷித். ஸ்வரா, இதுல ஒரு ஆடியோ கிளிப்பிங் தவிர வேற எதுவும் இல்ல என்றதில் பிளே it என்றான். அதில் நடராஜனின் குரல்தான் ஒலித்தது. நான் நடராஜ், உன் அப்பா தான் பேசுறேன் அஷிதாமா என்றவரின் குரல் தழுதழுத்தது. அஷிதாவுடன் மற்றவர்களும் அதிர்ந்து நோக்க, இது என் அப்பா வாய்ஸ் தான் என்ற அஷிதாவிற்கு உள்ளுக்குள் பாசமழையெல்லாம் ஏனோ பொங்கவில்லை. ஆனால் வருத்தம் நிறைந்திருந்தது. இத நீ கேட்கும் போது நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு உறுதியா தெரியும். உன் அம்மாவையும் உன்னையும் நான் சரியா கவனிச்சுக்கலன்ற குற்ற உணர்ச்சி என்ன ரொம்ப கொல்லுது அஷிமா. காலம் கடந்த புரிதல்னு புரியுது என்றவரிடம் சில நொடிகள் அமைதி. நான் நிறைய தப்பு பண்ணிருக்கேன். ஆனா நான் செஞ்ச தப்புலயே உச்சக்கட்டம் ஒண்ணு இருக்கு. அது அந்த துரோகியோட சேர்ந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில இருக்கிற பசங்களை கூட்டு சேர்த்து அவங்களையும் கிரிமினலா மாத்துனதுதான். அப்படி கிரிமினலா மாறின 2 பேரும் மிருகத்தனமா மாறி உலகத்தையே கைக்குள்ள கொண்டு வரணும்ன்ற வெறியோட இருக்காங்க.
சின்னதுல இருந்து பார்த்து வளர்ந்த பசங்க தான். அவங்க கிட்ட காட்டின பாசத்தை ஒரு துளி உன்கிட்ட காட்டலையேன்ற தவிப்பு இப்ப எல்லாம் என்ன நிம்மதியா இருக்க விடுறதில்ல. நான் காட்டின பாசத்தையும் கொடுத்த வாழ்க்கையையும் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன கொல்ல துணிஞ்சிட்டாங்க. உன்னையும் கொல்லுவாங்க, உன் கூட இருக்கிற எல்லாரையும் கொல்லுவாங்க. நீங்க போற இடமெல்லாம் வந்து உங்களை இடைஞ்சல் பண்ணுவாங்க ஆஷிமா. நீ திருடனதுக்கான காரணத்தையும் உன்னை அம்போன்னு விட்டுட்டு போன நிலைமைய பத்தியும் யோசிக்காம உன்னை திட்டி அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் நீ வந்து என்ன பார்க்க மாட்டியான்னு நிறைய தடவை தவிச்சிருக்கேன். நீ எங்க இருக்கன்னு கூட எனக்கு தெரியல என்றவருக்கு இப்போது மூச்சு பலமாக வாங்கியது. நிறைய சொல்லணும், ஆனா எனக்கு நேரம் இல்ல அஷிமா. ஒரு பெரிய குற்றத்தை யாருக்கும் தெரியாம செஞ்சிட்டு இருக்காங்க மேகனாவும் பத்ரியும். அவங்க நினைக்கிறது நடந்தா நாம எல்லாருமே அவங்களுக்கு அடிமையாதான் வாழணும். நீ எதிராளி கூட சேர்ந்து பத்ரியோட ஒட்டு மொத்த அடி ஆழத்தையும் தோண்டி எடுக்கிறன்னு என்கிட்ட வந்து சொன்னான். நீ அங்க சுத்தி இங்க சுத்தி என்கிட்டயும் வருவன்னு அவனுக்கு தெரியும். அதான் நீங்க என்ன தேடி வர்றதுக்குள்ள என்ன சாகடிக்க போறான் என்னும் போதே பலத்த மூச்சுடன் இருமலும் வந்தது. மேகனாவோட வீடு விஜயவாடா தாண்டி இருக்கு என்று ஒரு முகவரியை கூறியவர், அங்க போனா உங்களுக்கு வழி கிடைக்கும். நான் செஞ்ச தப்புக்கு இந்த தண்டனையே கம்மிதான். நீயும் இந்த பாழாங்குழிக்குள்ள விழுந்துடாம தப்பிச்சிடுமா. ஒரு அப்பாவா இந்த ஒரே ஒரு ஆடியோவை மட்டும்தான் உங்ககிட்ட சேர்க்க முடியும். இதுவும் வேற யார் கையிலையும் போகாம உன்கிட்டயே சேரணும்னு மனசுல வேண்டுதல் வச்சுக்கிட்டு தான் பேசுறேன் என்னும் போதே ஆடியோ நின்று விட்டது. அஷிதாவிற்கு எந்த உணர்வை வெளிப்படுத்துவது என்றே தெரியவில்லை. உற்சவிதான், உன் அப்பனுக்கு அறிவே இல்லையாடி, சொன்னதுதான் சொன்னாரு, முழுசா என்ன பிரச்சனை, யார் இத செஞ்சான்னு சொல்லாம சாக போற நேரத்துல சென்டிமெண்ட புழிஞ்சு ஒரு ஹேருக்கு கூட பிரயோஜனம் இல்ல என்றாள் கடுப்புடன். ஜோஷித்தும் அதனை ஆமோதித்து, குற்ற உணர்ச்சியை வச்சு கூட்டு பொரியல் கூட செய்ய முடியாது, இந்த லட்சணத்துல இந்த ஆடியோவை நம்ம கிட்ட குடுக்கணும்னு வேண்டுதல் வேறையாம் என எரிச்சலுற விஹானா, சரி விடுங்கப்பா, அட்லீஸ்ட் மேகனாவோட வீட்டு விவரத்தையாவது சொன்னாரே, நம்ம அடுத்து அங்க போகலாம் என்றிட ஸ்வரூப் அவதேஷ் மட்டும் மீண்டும் மீண்டும் அந்த ஆடியோவை கேட்டுக்கொண்டே இருந்தான்.
எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க.